Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று அரசியல் வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு நாள்னு சொல்லலாம். எல்லா மீடியாவும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகபட்சமாக எங்கே இருக்காங்கன்னா பனையூரில் தான் இருக்காங்க. ஒன்று பனையூரில் இருக்கிறாங்க, இல்லைனா தளபதி சிக்ஸ்டீன் அதாவது ஜனநாயகம் ஷூட்டிங் ஸ்பாட்டாண்ட போயிடுறாங்க. ஸோ எங்கள் பொதுச் செயலாளர் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவும் அவர் பின்னாடி தான் இருக்குது. எவ்வளோ அரசியல் கட்சிங்க இருக்குது தமிழகத்தில், யார் பேசினாலும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேல்யூ வருமானு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதுக்கு நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. இவருக்கு ஃபேம் இருக்குது, இவர் சினிமா துறையிலேருந்து வந்தனால அந்த ஒரு ஈர்ப்பு இருக்குது, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இதிலெல்லாம் உடன்படவே மாட்டேன். ஆனால் அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயம், அவர் கையாலே அவங்க தங்கைகளுக்கு எழுதின அந்த அண்ணனாகவும் மரணாகவும் இருப்ப இருப்பேன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தாரு. ஸோ அது மக்கள்கிட்ட ரீச் ஆகி போனது பார்த்திங்கன்னா அவர் ஒரு நடிகர்ன்றனால மட்டும் கிடையாது, அவர் பண்ண அந்த செயல் தான். அந்த செயல்னால தான் அது அவ்வளோ பெரிய ரீச் ஆகிடுச்சு. அதனால தான் தமிழக அரசே அதை வெளியே கொடுக்கக்கூடாது, அது யாருக்கும் இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நிர்வாகிகளும் பொதுச் செயலாளர்களும் அரசுலாம் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று நடந்த இஷ்யூ, அதாவது பிரசாந்த் கிஷோர் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதியை வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நியூஸாக இருக்குது. எங்கே திறந்தாலும் ஆன்லைனில், சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில் எங்கே பார்த்தாலும் இந்த சந்திப்பை பற்றி தான் பேசுகிறாங்க. அதை பற்றி தான் நம்மளும் பேச வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசியலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அந்த பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேராக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா பல கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வேலை செஞ்சுருக்காரு. அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதுதான் அவரோட தொழில்னு கூட சொல்லலாம். இப்போ பீகாரில் கட்சியெல்லாம் ஆரம்பித்து அதோட வேலைகள், காந்தி அவர்களோட ஃபோட்டோ வச்சு அதோட வேலைகள்லாம் பேக் டு பேக் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நடுவில் மூணாவது முறையாக நரேந்திர மோடிஜி அவர்களை சிஎம் ஆக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவர் இந்த பொலிட்டிக்கல் இதுக்குள்ளே வந்தார். ஸோ அதுலேருந்தே அவர் பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அடிப்படுது. அவர் டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணாங்க, அதே மாதிரி நிறைய பார்ட்டிகளுக்கு இப்போ கூட ரீசெண்டாக இந்த எலெக்ஷனுக்கு ஏடிஎம்கேக்கு தான் அவர் ஒர்க் பண்ண போகிறாருன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் நிறைய கேள்விப்பட்டோம். ஸோ நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம தலைவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு குசும்புதனம், ஒரு வெறுப்பேற்றுறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ டிஎம்கேக்கு வேலை செஞ்சவர் அவர், பிரசாந்த் கிஷோர்ன்ற டிஎம்கேக்கு வேலை செஞ்சார். ஸோ அவரை நம்ம மீட்டிங்கில் உட்காந்தா அது வெளியே எப்படி பேசுவாங்க, பொலிட்டிக்கல் ரீதியாக அது எந்த மாதிரி இருக்கும், அது எப்படி இம்பேக்ட் இருக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பு நடக்குது, நியூஸ் சேனல்லாம் வர ஆரம்பிச்சது. அதுலேருந்து எக்ஸ் தளத்துலையும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்காரங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு நெகட்டிவ் பிர பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே ஆள் தான் டிஎம்கேக்கும் ஒர்க் பண்ணாங்க. அப்போ இவங்க யாரும் எதுவும் குரல் கூட கொடுக்கல. இப்போது எங்கள் தலைவர் தளபதியை சந்திச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர்ன்றவர் பிஜேபி சப்போர்ட்ரு, அவர் ஒரு சங்கி, சங்கி கூட விஜய் அவர்கள் வேலை செய்கிறாருன்னா இது பி டீம் அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் எனக்கு சிரிப்பு வந்து, ஏண்டா உங்களுக்கும் அவர் தான் ஒர்க் பண்ணார், அப்போ நீங்கள் இதை பற்றிலாம் எதுவும் பேசவே இல்லையே, அவர் கூட வச்சு தானே வேலை செஞ்சீங்க, இப்போ எங்களுக்கு வந்து பேசிட்டாருன்னொன்னே இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது. வெளியில் இதை பற்றி விசாரிக்கும் போது சொன்னோன்னே பிரசாந்த் கிஷோர் தான் நம்ம தலைவர் தளபதியை வந்து மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தாராம். மாநாடுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பார்க்கணுன்ற மாதிரி நியூஸ்லாம் வந்தது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் அந்த விஷயம் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் நம்ம தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா சார் இருந்திருக்காரு. ஸோ அவர் கூட நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சார், பொருளாளர் வெங்கட்ராமன் சார், அப்புறம் முக்கியமான நிர்வாகிங்க எல்லாருமே சேர்ந்து தான் விஜயானந்தன் நேற்று மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அங்கே என்ன பேசுனாங்க, ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வேலை செய்ய போகிறாராம் இல்லையான்றதெல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் டீட்டெயில் தெரியாது. எதுவாக இருந்தாலும் நம்ம தலைவர் தளபதி கிட்டேருந்து அறிக்கை வந்தால் மட்டும்தான் அதை நம்ம நம்ப முடியும். ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது அரசியல் வட்டாரத்தில் நிறைய பேருக்கு வந்து வயித்தெரிச்சல் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்னடா இப்போ தான் கட்சி ஆரம்பித்தார், உடனே ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணிட்டாரு, நாங்களாம் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கலையே, ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு தேவையான விஷயத்தை தான் பேசுகிறாரா, இல்லை மக்கள் இவங்க மக்கள் வந்து விஜய் அண்ணனை ஒரு இடத்துல உட்கார வச்சுருவாங்களா, எல்லாருமே ஒரு வித்தியாசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ என் நண்பர்கள் கூட நிறைய பேர் சொன்னாங்க, டெய்லி காலைல எழுந்திரிச்சா உங்கள் தலைவரோட நியூஸ் தான்டா, எதுனா ஒன்று பண்ணிக்கினே இருக்கிறாரு, திடீர்னு பார்த்தா டிபி சத்திரம் மக்களை மீட் பண்ணுறாரு, திடீர்னு பார்த்தா பரந்தூரில் போய் நிற்கிறாரு, திடீர்னு பார்த்தா பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அவங்கள பற்றிலாம் பேசுகிறாரு, அவங்கள விமர்சனம் பண்ணுறாரு, நிறைய பேரோட கூட்டணி சேர்ந்து நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறாருலாம் நிறைய டாக்ஸ் வருது, என்னடா என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எங்கள் தலைவரால் எங்கள் மேலேயும் ஒரு மிகப்பெரிய மதிப்பு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மீட்டிங் எந்த அளவுக்கு நடந்திருக்கு, உள்ளே என்னென்ன நடந்திருக்கும்ன்றதை இது வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மேபி நம்ம தலைவர் சைட்லேருந்தே அதுக்கான அப்டேட்டும் அறிவிப்பும் வந்தால் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்லைனில் பார்த்தேன், இது ஒரு ரகசிய சந்திப்பு, விஜய் அவர்கள் யாருக்குமே தெரியாமல் பிரசாந்த் கிஷோர் அவரை மீட் பண்ணியிருக்காருன்ட்டு. நான் சொல்கிறது என்னென்னா, அப்படி ரகசியமாக இருந்தால் இது மீடியாவில் வந்திருக்கவே வந்திருக்காது. ஸோ எங்கள் தலைவர் தளபதி பார்த்திங்கன்னா ரகசியம்லாம் பண்ணல, அவர் மீட்டிங் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாரு, மீட் பண்ணார். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலை. சாதாரணமாக பொலிட்டிக்கல் லீடர்ஸு நிறைய பேர் அவரை மீட் பண்ணும்போது நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அவர் யாரும் மறைச்செல்லாம் பண்ணல, அதுவும் அவரோட இடத்துலேயே தான் பண்ணியிருக்காரு. ஸோ அது அர்ஜுனா அவங்கெல்லாம் காரில் வந்து போகிற வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மறைச்சு பண்ணுறாருந்தா இதெல்லாம் வெளியே தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்கு. பொதுச் செயலாளர் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வீட்டு வெளியே அவங்க நடக்கிறது போகிறது, அவங்க கார்லேருந்து வெளியே போகிற எல்லா விஷுவல்ஸும் வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்க போது. புதுசு புதுசான விஷயங்கள் இப்போ பிரசாந்த் கிஷோர் நம்மளோட கை கோத்தாருன்னா புது புது விஷயங்கள்லாம் வரும்னு நினைக்கிற ஐடியாஸு. ஸோ மக்கள் மத்தியில் நம்மளோட சின்னமும் நம்மளோட கொடியும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ எளிமையாக நிறைய விஷயங்களை கொண்டு போகலாம்ன்றத அவரோட வியூகம் பதியாக அவர் நமக்கு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒஃபிஷியலாக நம்ம இதில் இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் நம்ம அவரை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறது இல்லை. இருந்தாலும் நம்ம தளபதி தலைவர் கூட கை கோர்த்தவங்க யாரும் தோற்று போனதா சரித்திரமே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ என்னை விட பொலிட்டிக்கல் தெரிஞ்ச நிறைய பேர் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோர் யார், இவரோட வரலாறு என்ன. இப்போ விஜயானன் இவரை சந்திச்ச உடனே தான் நான் யார் இவருன்னே ஸ்டடி பண்ண போனேன். அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோர்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவர், இவர் யார் யாருக்கு ஒர்க் பண்ணியிருக்காலாம் நமக்கு தெரியும். விஜயாண்ணா மீட் பண்ணோன்னா தான் இவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து நம்ம படித்து பார்த்து ஸோ இத்தனை கட்சிகளுக்கு இவர் வேலை செஞ்சுருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நமக்கு தெரிய வந்தது. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவரை பற்றி எப்படி இவர் நம்மளோட சேர்ந்தால் எப்படி இருக்கும், இவரோட ஐடியாஸ் எல்லாம் எந்த மாதிரி உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதெல்லாம் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் டிஎம்கேல நிறைய விஷயங்கள்லாம் வந்து நடுவில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இவர் மூலியமாக தான் இவரோட பிரெயின் தான் அங்கே ஒர்க் ஆயிருக்குன்ற நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்றதும் தெரியல. ஸோ அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் இந்த மாதிரி இப்போ டிஎம்கே வெறுப்பேத்தனர் பாருங்க, ஒரே மீட்டிங்கை போட்டு பிரசாந்த் கிஷோர் நம்ம கூட சேர்றாருன்ற விஷயம் தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழக முதல்வர் வரலாம், அதை நினச்சி தூங்கவே மாட்டார் போல் நைட்டு ஃபுல்லாக. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்ட்டு. சொன்ன மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி இதோட பிளானிங் என்னவா இருக்கும், இனிமேல் ஃப்யூச்சர் என்னவா இருக்கும். இன்னும் தளபதி பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தோட ஜனநாயகத்தோட ஷூட்டிங் முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை முடிஞ்ச உடனே களத்துக்கு வராரு, சந்து சந்தா வருவார், ஏரியா ஏரியா வருவார். ஸோ நிறைய பேர் சொன்னீங்களே வாங்க வாங்க வாங்கன்ட்டு, அவர் வரும்போது தெரியும். இப்போ பரந்தூரில் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னை சிட்டிக்குள்ளே இல்லை மதுரைன்ற ஒரு ஏரியாக்குள்ளே அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஜங்ஷன்லலாம் அவர் வந்து நின்னா அந்த மாவட்டத்தோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இன்னும் புதிய புது புது ஐடியாஸ்லாம் வரப்போகுது, நிறைய விஷயங்கள்லாம் பண்ண போகிறாரு. இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, எல்லா மாவட்ட செயலாளருக்கு வரும்போதும் விஜய் நான் சொன்ன விஷயந்தான், ரொம்ப நாள் இல்லை நண்பா, ஒரு பத்து பன்னெண்டு மாதம் வேலை செய்யுங்க, இறங்கி மக்களுக்கு வேலை செய்யுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளது தான் வெற்றி நிச்சயம் சொல்லி அமைச்சிருக்காரு. அவரோட நம்பிக்கை, அவர் ஒரு வாட்டி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அதுலேருந்து பின்வாங்கவும் மாட்டார், அதை அடையாமல் அந்த இடத்த அடையாமல் அவர் விடவும் மாட்டார். ஸோ ஒரு ரசிகனாகவும் தொண்டனாகவும் தோழனாகவும் நான் உறுதுணையாக எங்கள் அண்ணன் கூட நிற்பேன். ஸோ சொன்ன மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் டெய்லி பார்த்துட்ருக்கேன், நல்லா பாசிட்டிவாகவும் இருக்குது, நல்ல எனர்ஜியாகவும் இருக்குது. இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.